சட்டமன்றத்தில் பலமுறை தீர்மானங்கள் நிறைவேற்றி இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை நீக்கிட வேண்டும். ஏற்கனவே தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலே தான் நுழைவுத் தேர்வு என்ற தேர்வை உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை ரத்து செய்து நுழைவுத் தேர்வை ரத்து செய்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம், அதன் தலைவர் கலைஞர் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்களுடைய பாதையிலே அவருடைய அடிச்சவுட்டை பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் Tamil மாநிலத்து Tamil மாநிலத்தினுடைய எட்டு கோடி மக்களுடைய உரிமைகள், ஒரு இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு ஆபத்து வருகிறது என்றாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே இருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதல்வர் தளபதியாரை தவிர வேறு யாரும் இல்லை. நான் வந்து மருத்துவ கல்வி பெற வேண்டும் என்றால் மாணவ மாணவியர்கள், கல்லூரியில் படிக்கின்றவர்கள், பிளஸ் டூ முடித்தவர்கள், வாக்கு போடுகின்ற அந்த வயதை எட்டியவர்கள், அது எட்டவில்லை என்றாலும் தன் தாய் தந்தை சொல்லி தன்னுடைய எதிர்காலத்திற்காக அனைவரும் வருகின்ற காலத்திலே இதை நீட் தேர்வை ஓட.
நடைபெறுகிற உண்ணாவிரத போராட்ட திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி, மாணவர் அணி, மருத்துவர் அணியின் சார்பில் நடைபெறுகிற இந்த உண்ணாவிரத உரையாற்றுகிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய இளைஞரணி, மாணவர் அணி மற்றும் மருத்துவர் அணிக்கு இந்த நேரத்தில் நான் திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகங்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வின் நிறைவாக மாலை ஐந்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் நம்மை எல்லாம் அரசியலிலே வழிநடத்துகின்ற தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சித்துறை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் வருகை புரிந்து இங்கே உண்ணாவிரத போராட்ட களத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற என்கிற உணர்வோடு நிற்கக்கூடிய உணர்வாளர்கள் அவர்களை எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து பல்வேறு போராட்ட களங்களில் நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்களிடத்துல கேள்வி கேட்டார். அவர் கேள்வி கேட்கிறப்ப என்ன சொன்னார்? சார், நான் நூத்தி அறுபது மார்க் எடுத்தேன், அவன் நானூறு மார்க் எடுத்தான் ஜெகதீஷ். எங்க அப்பா வசதியானவர், எங்க குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம், அதனால நானும் மருத்துவர் ஆயிட்டேன். ஆனா அவன் வசதி இல்லாதனால அவன் இது எப்படி தகுதி தேர்வாயிரும், இது எப்படி நுழைவுத் தேர்வாயிரும்?
நாங்க என்ன சொல்றோம்? ஏற்கனவே இருந்த பழைய முறை, பழைய முறை என்ன? பன்னிரெண்டாம் வகுப்புல அவங்களுக்கு இருக்க இடஒதுக்கீடு இருக்கு. அதே போல நம்முடைய ஆதிதிராவிட சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா அந்த அடிப்படையில அவன் பன்னிரெண்டாம் வகுப்புல எடுத்த மதிப்பெண் அடிப்படையில்.